ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புதுக்கோட்டை ராஜாஸ் காலேஜில் வந்து எப்படி ஆன்லைனில் வந்து செமஸ்டர் ஃபீஸ் வந்து கட்டுறது, அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் இயர் முடித்தவங்க, அதுக்கப்புறம் வந்து முன்னாடி இயர் முடித்தவங்களுக்குலாம் இப்போ வந்து கான்வெகேஷனுக்கு வந்து கான்வெகேஷனுக்கான ஃபீஸ் எப்படி வந்து ஆன்லைனில் கட்டுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் வந்து செமஸ்டர் எக்ஸாமுக்கு வந்து எப்படி ஆன்லைனில் ஃபீஸ் வந்து கட்டலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஃபஸ்ட் வந்து கூகுள் அல்லது குரோம் ப்ரௌசருக்கு உள்ளறிக்கை வந்து போய்க்கிறேன். உள்ளறிக்கை வந்து போயிட்டு சர்ச் பாரில் வந்து என்ன சர்ச் பண்ணுறீங்கன்னா ஹெச்ஹெச்ஆர்சி அப்படின்னு வந்து டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணாங்களே ஃபஸ்ட் லிங்காகவே அந்த லிங்க் தான் வந்து ஷோ ஆகும். அந்த லிங்கை வந்து டச் பண்ணிவிட்டு உள்ளறிக்கை வந்து போய்க்கிறேங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஸ் காலேஜோட அஃபிஷியல் ஹோம் பேஜில் வந்து ரெண்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்லேயே ரெட் கலரில் அதில் வந்து ஆன்லைன் ஃபீஸ் பேமெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து இருக்கும் ஃபஸ்ட்டாகவே. அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே வந்து போய்க்கிறங்க. இது வந்து ஒரு நெக்ஸ்ட் பேஜுக்கு உள்ளே வந்து போகும். ஃபீஸ் கட்டுறதுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கேட்டகரி அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து சிஓஇ எக்ஸாம் ஃபீஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணிக்கிறங்க. சூஸ் பண்ணாக்கல கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண கொஞ்சம் நேரம் வந்து வெயிட் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து ரெஜிஸ்டர் நம்பர் வந்து டைப் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து வரும். அதில் வந்து உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் வந்து டைப் பண்ணிக்கிறேன். ரெஜிஸ்டர் நம்பர் வந்து டைப் பண்ணாக்கல கீழே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் பேக்குக்கு கீழே ஃபெச் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கொடுத்தாக்கல நீங்கள் வந்து செமஸ்டர் ஃபீஸ் வந்து எவ்வளவு கட்டணும், உங்கள் நேமு, உங்கள் ரிஜிஸ்டர் நம்பரு, நீங்கள் என்ன கோர்ஸ் வந்து படிக்கிறீங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸுமே வந்து வந்துடும். கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா சிஐஏ ஃபீஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க ஆர்எஸ், அதில் வந்து ஜீரோ வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரீமார்க்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க, அதை வந்து கொடுக்க தேவையில்லை. அதுக்கப்புறம் கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா name, date of birth, mobile number, email I D அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் வந்து கேட்டிருப்பாங்க. அதில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணிக்கிறங்க. நேம்லாம் வந்து கரெக்டாக வந்து நேம்லாம் வந்து கரெக்டாக வந்து டைப் பண்ணிக்கிறங்க. டேட் ஆஃப் பர்த்தும் வந்து கொடுத்துக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா I have read and agreed the terms and condition அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து டிக் வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து கேப்சா வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து கொடுத்தீங்கன்னா அது ஒரு பேஜுக்குள்ளே வந்து போகும். மறுபடியும் கீழே வந்து நெக்ஸ்ட் வந்து கொடுத்துருங்க. எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து சரி பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து கொடுத்தாங்களா அதுக்கப்புறம் பேமெண்ட் ப்ராசஸ்க்குள்ளே வந்து போகும். கீழே வந்து லாஸ்ட்டாக வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா யூபிஐ அப்படிங்கிற ஒரு மெத்தட் வந்து இருக்கும், பணம் வந்து பே பண்ணுறதுக்காண்டி. அதை வந்து கிளிக் பண்ணிக்கிறேங்க. கொடுத்தாக்கல ஒரு பேஜுக்குள்ளே வந்து போகும். இங்கே வந்து விபிஏ அப்புறம் வந்து கியூஆர் கோட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து கியூஆர் கோட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து டச் பண்ணிவிட்டு இன்னொரு மொபைல்லேருந்து ஜிபே வந்து போயிட்டு கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணிங்கன்னா அமௌண்ட் வந்து அங்கே பே பண்ணுற மாதிரி இருக்கும். பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்க வேண்டியதான். கான்வெகேஷன் ஃபீஸ் வந்து எப்படி கட்டுறதுனா ராஜாஸ் காலேஜ் அஃபீஷியல் பேஜில் வந்து ஆன்லைன் ஃபீஸ் பேமெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து ரெட் கலரில் கொடுத்துருப்பாங்களே, அதை வந்து கிளிக் பண்ணி போயிருங்க. உள்ளே வந்து போயிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கேட்டகரியில் வந்து ஃபஸ்ட்டாக இருக்குல்ல மிஸ்லனஸ் ஃபீஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணாக்கல கீழே வந்து டீட்டெயில்ஸ்லாம் வந்து கேட்கும். Name, register number, course, degree அப்படிங்கிற நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கேட்கும். அதெல்லாம் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரீசன் ஃபார் பேமெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் வந்து கான்வெகேஷனுக்காண்டி ஃபீஸ் கட்டுறோம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அதர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. அதர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்தாக்கல கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதர்ஸுங்கிறதுக்கு வந்து என்னென்னு மென்ஷன் பண்ணணும். அதுக்கு வந்து கான்வொகேஷன் அப்படின்னு வந்து டைப் பண்ணணும் மேனுவலாக. நீங்கள் லாஸ்ட் இயர் முடித்தவங்களுக்கு வந்து எட்நூறுரூவா வந்து பே பண்ணணும். அதுக்கு முன்னாடி முடித்தவங்களுக்குலாம் ஃபீஸ் பேமெண்ட் வந்து தனியாக இருக்கும். அதை பார்த்து பேமெண்ட் வந்து என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பேமெண்ட்டை வந்து ஆர்எஸில் வந்து டைப் பண்ணிக்கிறீங்க. நான் வந்து எட்நூறுரூவா வந்து கொடுத்துக்கிறேன். இது மட்டும் தான் வந்து சேஞ்ச் ஆகும். இனி அவ்வளோதான். நம்ம செமஸ்டருக்கு எக்ஸாம் ஃபீஸ் வந்து கட்டுற மாதிரி தான். கீழே வந்து name, date of birth, email I D, mobile நம்பர்லாம் வந்து கொடுத்துட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு வந்து டிக் வந்து கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து கீழே கொடுத்துக்கிறங்க. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து கொடுத்துக்கோங்க. அப்புறம் டீட்டெயில்ஸ்லாம் வந்து காமிக்கும். அப்புறம் வந்து பேமெண்ட் வந்து பண்ணிட வேண்டியதுதான். இந்த வீடியோ வந்து நம்ம ராஜாஸ் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.